நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். ஏப்ரல் 27, 2025 விருச்சிக ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். விருச்சிக ராசிக்காரங்களே, இன்றைக்கு உங்களுடைய ராசிநாதனாகிய செவ்வாய் பகவான் நீச்சமாக இருக்கிறார். அவருக்கு வீடு கொடுத்த சந்திரன் ஆறில் மறைந்து அமாவாசை சந்திரனோடு இருக்கிறதுனால விருச்சிக ராசிக்காரங்க கொஞ்சம் உடல்நிலையில் அக்கறையோடு இருங்க, சரிங்களா? நல்ல உணவுகளை சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக உங்கள் உடலை வச்சுக்கோங்க, சரிங்களா? தேவையில்லாத மன அழுத்தங்கள் வேண்டாம். அதே போல் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சில பேருக்கு வீண் விரயங்கள் ஏற்படலாம், வீண் அலைச்சல்கள் ஏற்படலாம். அதாவது ஞாயிற்றுக்கிழமை ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க. அன்னைக்குன்னு பார்த்து எதிர்பாராத விதமாக உங்களுக்கு வேலை பளு அதிகமாகும். உங்கள் மனசுக்கு பிடிக்காத சில விஷயங்கள் நடக்கும். அதன் மூலமாக டென்ஷன், ப்ரெஷர் ஆகக்கூடிய சூழல்லாம் ஏற்படும். கவலைப்படாதீங்க. சில விஷயங்கள், சில துன்பங்கள் வரும் பொழுது அதிலிருந்து சில படிப்பினைகள் நம்ம கற்றுக்கிட்டு எதிர்காலத்தில் அது மிகப்பெரிய ஒரு பாடமாக நமக்கு மாறும். அதன் மூலமாக நிறைய நன்மைகள் சேரும், சரிங்களா? வாழ்க்கை அப்படிங்கிறது அனுபவம் தான். நல்லதும் கெட்டதும் கலந்தது தான். எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் அதை நீங்கள் எப்படி ஃபேஸ் பண்ணுறீங்க, எந்த அளவுக்கு அமைதியாக அந்த விஷயத்தை நீங்கள் டேக்கிள் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்கள் வாழ்க்கையே மாறும். விருச்சிக ராசிக்கு இனிமேல் ஒரு நல்ல காலம் தான் வந்துட்டுருக்கு, கவலைப்படாதீங்க. இதுவரைக்கும் உங்களுக்கு துன்பங்கள் கொடுத்துட்டு இருந்த அனைத்து கிரகங்களுமே ஒரு நல்ல நிலைமையில் இருக்கிறது. குறிப்பாக இந்த Rahu Ketu Peyarchi உங்களுடைய மீனராசியிலிருந்து 5ஆம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலிருந்து விலகி 4ஆம் இடத்துல வந்திருக்கு, சரிங்களா? குறிப்பாக இதன் மூலமாக உங்களுடைய உடல்நிலையில் மட்டும் கொஞ்சம் அதிக அக்கறையோடு இருக்கணும், சரிங்களா? சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்களை ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்தணும். ராகு 4ஆம் இடத்துல இருக்கக்கூடியது சொத்து சுகங்களில் இதுவரை ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா அது ஏதாவது ஒரு முட்டுக்கட்டைகள் போடக்கூடிய வாய்ப்புகளாக இருக்குது. பூர்வீக சொத்துக்களில் உடனடியாக எந்த ஒரு முடிவும் எடுக்க வேணாம். வீண் வாக்குவாதங்கள் வேண்டாம். அங்காளி பங்காளி சொத்து பிரச்சனைகள், நில பிரச்சனைகளில் மிகப்பெரிய அளவில் ஒரு மோதல் போக்கை கடைபிடிக்க வேணாம். நிதானத்தோடு இருங்க. உங்களுடைய காலம் கனியும் போது எல்லா விதமான சுபகாரிய விஷயங்களும் கண்டிப்பாக நடக்கும். வெற்றி இனிதாக இருக்கும். தன்னம்பிக்கையோடு இருங்க. சிவன் கோயிலை நீங்கள் சிவன் பெருமானை வணங்கிட்டு வாங்க. நன்றி.